இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மிஷனரி வாழ்க்கை வரலாறு பகுதியில் நாம் இன்று காணப்போவது நம்முடைய காலகட்டத்தில் இப்பொழுதும் ஜப்பானில் மிஷனரி பணி செய்யும் ஒருவரை பற்றி தான் இன்று பார்க்கப் போகிறோம். பாவமே ஒரு மனிதனை தேவனை விட்டு பிரித்தது. அந்த மனிதனை மீட்டுக் கொள்ளவே தேவன் பூமியில் பிறந்து நமக்காக மரித்தார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். தேவன் சிந்திய ரத்தம் ஒரு நாளும் வீணாய் போகாது என்பது உண்மைதான். அதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த சம்பவம். ஆம், அமெரிக்க தேசத்தில் பிறந்த மனிதன் இவர். பெயர் டிம் பர்தா. அந்த மனிதன் கொடுமையான பாவம், விபச்சாரம், குடி மற்றும் துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்த ஒருவர் எப்படி மிஷனரி ஆனார் என்ற அற்புதமான சாட்சியை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் இவர் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவர் சிறு வயதிலேயே இயேசுவை ஏற்றுக்கொண்டவர். ஆனால் இவரின் இளமை பருவ வாழ்க்கையோ மிகவும் பாவமான வாழ்க்கையாய் அமைந்தது. கடினமான பாவ பாதையில் போய்க் கொண்டிருந்தார். கடவுளுக்கு கீழ்ப்படிவதைக் காட்டிலும் விருந்து, குடி, பெண்களோடு விபச்சாரம் செய்வதில் அதிக ஆர்வம் காட்டினார். தினமும் ஆபாசமான வீடியோக்கள் பார்ப்பது போன்ற பாலியல் ரீதியான வாழ்க்கை அவருக்கு மிகவும் இன்பமாக இருந்தது. சத்துருவின் பிடியில் முழுமையாய் அவரை ஒப்பு கொடுத்திருந்தார். இந்த பாவமான எண்ணங்கள் ஒருபோதும் தன்னை விட்டு மாறாது என்று நினைத்தே வாழ்ந்து வந்தார். இந்த சூழ்நிலையில் கல்லூரி படிப்பை முடித்து பொறியியல் துறையில் வேலை கிடைத்தது. என்னதான் வேலை கிடைத்து நல்ல வருமானம் இருந்தாலும் அவருக்கு பிரியமான பாவ வாழ்க்கையை வாழ்ந்தாலும் வாழ்வில் ஒரு வெறுமையை உணர்ந்தார். ஒரு நாள் தன் வாழ்க்கையை மீண்டும் இறைவனிடம் ஒப்படைக்க விரும்பினார். அவர் தேவாலயத்திற்கு செல்ல ஆரம்பித்தார். வாழ்க்கை முறை கொஞ்சம் கொஞ்சமாக மாறினது. இந்த சூழ்நிலையில் ஒரு இளம் பெண்ணுடன் பழக ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தில் திருமணமும் செய்து கொண்டார். அவர் நினைத்தது போல அவரது திருமண வாழ்க்கை அமையவில்லை. மூன்று மாதங்களுக்குள் அவருடைய பழைய வாழ்க்கை மனைவிக்கு தெரிய வந்தது. அதை அவரும் ஒப்புக்கொண்டார். இதை மன்னிக்க அவரது மனைவியால் முடியவில்லை. இதனால் இவர்களது வாழ்க்கையில் பூகம்பம் வெடித்தது. நாட்கள் செல்ல செல்ல வெறுப்பாய் மாறியது. அவரது மனைவி அவரை காம கொடூரன் போல் பார்க்க ஆரம்பித்தாள். அவருடன் இரவில் உறங்குவதையும் தவிர்த்தாள். ஆனால் அவரோ தேவன் அவரின் இருதயத்தை மாற்றினார் என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். அவரால் தூய்மையாக இருக்க முடியும் என்ற எண்ணமும் அவருக்குள் இருந்தது. அவரின் மனைவி நடந்து கொள்ளும் விதம் அவரை கோபப்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் கிறிஸ்தவ சபை நண்பர்கள் மூலம் ஆலோசனை கிடைத்தது. கிறிஸ்து நம்மை நேசிப்பது போல மனைவியையும் நேசிக்க வேண்டும் என்று ஆலோசனை பெற்றார். மனைவியை நேசிக்க ஆரம்பித்தார். ஆனால் விதியின் விளையாட்டு, சாத்தானின் சோதனை அவர் மனைவியின் தனிப்பட்ட வாழ்க்கையில் விளையாடியது. ஒரு நாள் தன் மனைவியின் சில அந்தரங்க புகைப்படங்களை இணையதளத்தில் பார்த்தார்.
அவள் ஆன்லைன் டேட்டிங் இணையதளத்தின் மூலம் இணைந்து மற்ற ஆண்களுடன் தகாத உறவில் இருக்க அவர் வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்திருந்தார். அவளது துரோகத்தால் நொறுங்கி போனார். தான் அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருந்ததை எண்ணி பார்த்தார். அதனால் அவளை மன்னிக்க கடவுள் என்னை வழிநடத்துகிறார் என்பதை சிறிது சிறிதாக உணர ஆரம்பித்தார். மனைவியை நேசித்து பாவமான வாழ்க்கையிலிருந்து மாற்ற முயன்றார். உண்மையான தேவ அன்பை காண்பித்தார். தன் மனைவியின் இதயம் இறைவனை நோக்கி மென்மையாக மாறும் என்று நினைத்த நேரங்களும் இருந்தன. ஆனாலும் அது அவரால் முடியாமல் போயிற்று. அவரது மனைவி மற்ற தவறான உறவுகளை தேடி தேர்ந்தெடுத்தார். இறுதியில் டிசம்பர் இரண்டாயிரத்து பதிமூணு விவாகரத்து பெற்றார். ஒரு அன்பான உறவில் இருக்க வேண்டுமென்ற விருப்பத்துடன் இருந்தார். திருமணம் செய்வதற்காக மற்ற பெண்களுடன் பழக முயற்சித்தார். ஆனால் ஒவ்வொரு முயற்சியிலும் அது கடவுள் அவருக்காக திறக்காத கதவு என்பதை உணர்ந்தார். அவரது தனிமையில் திருப்தி அடைய கடவுள் அவரை வழி நடத்துகிறதை உணர்ந்தார். மற்றும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள் கடினமாகத்தான் இருந்தது. ஆனாலும் தேவனோடு கூட போராடி அதனை மேற்கொண்டார். தேவாலயத்தில் சபை ஐக்கியத்தில் சேர்ந்து நேரத்தை செலவழிக்க ஒதுக்க முடிவு செய்தார். அவ்வாறு செய்வதன் மூலம் ஊழிய காரியங்களில் தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்தார். இவைகளில் ஒரு சில ஊழியங்கள் என்னவென்றால், வீடற்றவர்கள் மத்தியில் தன்னார்வ தொண்டு ஊழியம், குழந்தைகள் ஊழியம், ஒரு சிறிய குழுவை தேவனுக்குள் வழிநடத்துகிற ஊழியம், தேவாலயத்தில் இளைஞர்களுக்கு போதிக்கிற ஆரம்பித்த ஊழியம். இப்படி ஊழியங்களை நேர்மையாய் உத்தமமாய் செய்ய தேவன் அவருக்கு உதவி செய்தார். ஒரு நாள் மிஷனரி ட்ரிப் செல்ல வேண்டும் என்ற சவால் அவருக்கு ஏற்பட்டது. ஜப்பான் நாட்டை நேசிக்கும் ஒரு நண்பர் அவருக்கு இருந்தார். ஒரு மாநாட்டிற்கு செல்ல அவர் அழைக்கப்பட்டார். உலகில் நற்செய்தி சென்றடையாத மிகப்பெரிய மக்கள் குழுக்களில் ஜப்பான் நாடும் ஒன்று என்பதை அவர் அறிந்தார். ஒரு சதவீதத்துக்கும் குறைவான கிறிஸ்தவ மக்கள் தொகை கொண்டதாக இருந்தது ஜப்பான் நாடு. ஒன்று மற்றொன்றுக்கு வழிவகுக்கும் என்பார்கள். ஆம், அப்படியாய் சென்ட் இன்டர்நேஷனல் என்ற அமைப்பு அவருக்கு ஆறு மாதம் அவகாசம் அளித்தது. ஜப்பானில் ஒரு மிஷனரியின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள அவருக்கு அது பேருதவியாய் இருந்தது. அவர் ஜப்பானுக்கு வந்ததும் ஜப்பானிய கிறிஸ்தவர்கள் தங்கள் சமூகத்திற்குள் அவரை வரவேற்றனர். அவர் நிறைய சேவை செய்ய வாய்ப்பளித்தனர். ஜப்பானிய உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், தொடக்கப்பள்ளி குழந்தைகளுக்கு ஆங்கிலம் கற்பிக்க உதவினார். தேவாலயங்களுக்கு நிறைய உதவிகளை செய்தார். மேலும் ஆங்கிலத்தில் திரையிடல் நிகழ்ச்சிகளையும் இயக்கினார். தம்மை சுற்றியுள்ள சமூகங்களை உள்ளடக்கியதாக சென்ட் இன்டர்நேஷனல் தலைமையகம் நம்பியது. எனவே உள்ளூர் தின பராமரிப்பு மையங்களில் ஊழியம் செய்ய அவரோடு கூட அநேகர் முன்வந்தார்கள். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுடன் அனைவரும் உரையாடினார்கள் மற்றும் சமூக நடவடிக்கைகளில் கலந்து கொண்டார்கள். ஜப்பானிய மக்கள் மீது தேவன் கொண்ட கரிசனையை, அன்பை நன்றாக உணர்ந்து அவர்களை நேசித்தார். அன்போடு கூட அந்த மக்களிடம் நடந்து கொண்டார். ஒருவரின் வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய மிகவும் பயனுள்ள ஊழியம் என்று அவர் எப்போதும் நம்பினார். அது முதலில் ஒரு உண்மையான உறவை அடிப்படையாக கொண்டது என்பதையும் உணர்ந்தார். அதனால் விளையாட்டோடு கூட இரவுகளை ஏற்படுத்தி அதன் மூலம் சுவிசேஷம் அறிவித்தார். திட்டமிட்டு குழுவோடு விடுதியில் ஐக்கியமாய் இரவு உணவுகளை ஏற்பாடு செய்து அதன் மூலம் சுவிசேஷத்தை அறிவித்தார். ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நண்பர்களின் சமூகத்தை அதிகமாக்கி கொண்டார், அதிகமாக்கி வளர்த்து கொண்டே வந்தார். நட்பு வளர்ந்ததும் அவர்களின் கதைகளை கேட்கவும் தனது கடந்த காலத்தை பற்றி பகிர்ந்து கொள்ளவும் அவரால் முடிந்த மற்றும் கடவுள் அவரை எப்படி காப்பாற்றினார், மாற்றினார் என்ற தன்னுடைய வாழ்க்கையின் சாட்சியை பகிர்ந்து கொண்டு சுவிசேஷம் என்னும் விதையை இப்படி எல்லா வகையிலும் விதைத்துக் கொண்டே வந்தார். இந்த சூழ்நிலையில் மிஷனரிகளுக்கான தேவை ஜப்பானில் உள்ளது என்பதை பல வாய்ப்புகளில் உணர்ந்தார். அதை உணர்ந்தபோதுதான் தேவன் அவரது இருதயத்தை அசைக்க ஆரம்பித்தார். ஜப்பான் தான் அவரது மிஷனரி தளம் என்றும் தேவனின் திட்டம் அதுதான் என்பதையும் உணர்ந்து கொண்டார். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதில் அமெரிக்கா திரும்பினார். இன்ஜினியரிங் தொழிலிருந்து ஓய்வு பெற்றார். நான் யாரை அனுப்புவேன், யார் நமக்காக போவார்கள் என்று கர்த்தருடைய சத்தத்தை கேட்டேன். நான் பதிலளித்தேன், இதோ இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று ஏசாயா சொன்னது போல ஏசாயா ஆறு எட்டு வசனத்தின்படி சென்ட் இன்டர்நேஷனல் மூலம் ஜப்பான் மிஷனரியாக சேர்ந்தார். தன்னையும் ஜப்பான் மக்களுக்காக ஒப்பு கொடுத்தார். இன்றும் அந்த அழைப்பில் உண்மையாய் ஓடிக்கொண்டிருக்கிறார். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.